நீங்கள் எப்படிப்பா இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி வந்து மாங்காயில் ஆவக்காய் ஊறுகாய் பண்ணுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். 6 மாதம்னாலும் கெடாமல் இருக்கும்ப்பா. நம்ம வந்து ஸ்பூனை வந்து ஊறுகாயிலே போட்டு வைக்கக்கூடாது. தேவையானப்ப எடுத்துட்டு அப்படி வச்சுக்கிறணும்ப்பா. ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
மாங்காய் ஊறுகாய் செய்கிறதுக்கோசரம் மாங்காயை நல்லா கழுவிட்டு அதை தொடச்சி உணர வச்சுருக்கோம். இப்போ வந்து கட் பண்ணி போட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மாங்காய் ஊறுகாய்க்கு கட் பண்ணி போட்டு நல்லா துணியில், நல்ல துணியில் நல்லா தொடச்சி 1 மணி நேரமாக உணர விட்டு வச்சிருக்கு. இதுக்கு வந்து கடுகு வந்து ஒரு ஆளாக்கில் காலாளாக்கு, உப்பு அரை ஆளாக்கில் முக்காலுக்கும் கொஞ்சம் கம்மி, வெந்தயம் அரை டேபிள் ஸ்பூனு, பெருங்காயம் 1 டீஸ்பூனு, பூண்டு 50 கிராம் வாங்கி கட் பண்ணி தோல் உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். மிளகாய் வத்தல் வந்து 55, எண்ணிக்கையில் 55. எண்ணெய் வந்து 200 எண்ணெய் ஊற்றிருக்கேன். அப்புறம் திருப்பி நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம இதை வந்து மிக்சியில் பவுட்ரு பண்ணிடலாம். மிளகாயை போட்டு மிக்சியில் அரைச்சிடலாம். ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம். இந்த மாதிரி விதை இருக்கிற மாதிரி குறை குறைப்பாக அரைச்சிட்டா போதும். இப்போ வந்து இந்த கடுகு, வெந்தயம், உப்பு போட்டு அரைச்சிக்கலாம். இது வறுத்து அரைக்கல, பச்சையாக தான் அரைச்சிருக்கோம். இதை தட்டில் சேர்த்துக்கலாம். வச்சுக்கலாம், இடித்து போட்டுக்கலாம்.
ஒன்று ரெண்டாக தட்டியிருக்கோம். இதையும் இந்த தட்டில் போட்டுருவோம். அரை டீஸ்பூன் மஞ்சப்பொடி இதையும் போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் பெருங்காயப்பொடி இதையும் சேர்த்து போட்டு இந்த எண்ணெயை வந்து இந்த ஜாடியில் கொஞ்சமாக ஊற்றுறோம். ஊற்றிட்டு மாங்காய் துண்டை போடுறோம். இந்த பவுட்ரை போடுறோம். பவுட்ரை போட்டாச்சு. இப்போ மாங்காயை போட்டு பவுட்ரை போட்டு எண்ணெயை ஊற்றி குலுக்கி ஒரு 3 நாளைக்கு நம்ம ஊற வச்சிடணும். இப்போ எல்லாத்தையும் கலந்து வச்சாச்சு. இதை மூடி வச்சு 3 நாள் கழித்து நல்லா கிளறி விட்டு உப்பு காரம் பத்தலைன்னா நம்ம சேர்த்துக்கலாம். அன்றைக்கி ஜாடியில் போட்டு ஊற விட்டுருந்தோம். 3 நாள் ஆயிடுச்சு. இப்போ எடுத்தாச்சு. இதை வந்து சுத்தம் பண்ண கண்ணாடி பாட்டிலையோ ஜாடியிலையோ எடுத்து வச்சுக்கலாம். 6 மாதம் வரைக்கும் இருக்கும்ப்பா. இங்கே பாருங்கள், நல்லா ஊறி போயிருக்கு. இதை நீங்கள் எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்து சொல்லுங்கப்பா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்ஸில் சொல்லுங்கப்பா. செஞ்சு பார்த்துட்டு எப்படின்றத சொல்லுங்கள். நன்றிப்பா.